P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
மதுரையில வேலம்மாள் கிரிக்கெட் ஸ்டேடியம் திறக்கப்பட்டிருக்க நிலையில டைடல் பார்க், எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு ஏராளமான பணிகள் முடியும் தருவாயில இருக்கு. இதனால மதுரையுடைய முக்கிய பகுதி மட்டும் இல்லாம புறநகர் பகுதியிலையும் ரியல் எஸ்டேட் துறை ரொம்ப பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கு. தமிழ்நாட்டுல சென்னை, கோவை இந்த மாவட்டங்களுக்கு அப்புறமா வேகமா வளர்ந்து வர்ற மாவட்டமா மதுரை இருக்குது. தொழிற்சாலைகள், தொழில் முதலீடுகள் அதிக அளவுல மதுரைக்கு வரல அப்படின்னாலும் கடந்த சில ஆண்டுகளா சில மாற்றங்கள் நடந்துதான் வருது. ஐடி துறையில மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி டைடல் பார்க் அறிவிப்பு மதுரைக்கு ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமா ஜனவரியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை செயல்பட தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா காணப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் கீழடி அருங்காட்சியகம், இன்னொரு பக்கம் உயர்மட்ட பால பணிகள், கோரிப்பாளையம் பாலம் இதெல்லாம் விரைவா கட்டப்பட்டு வருது. இந்த நிலையில மதுரை வீரகனூர் அருகே வேலம்மாள் மருத்துவமனை அருகில வேலம்மாள் கிரிக்கெட் மைதானம் கட்டப்பட்டிருக்கு. இந்த மைதானத்தை இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டன் தோனி திறந்து வச்சு சிறுவர்களோட கிரிக்கெட் விளையாடினாரு. மதுரையுடைய அத்தனை திசைகள்லயும் ஏதேனும் ஒரு வளர்ச்சி பணிகள் நடந்துட்டு தான் வருது. இதன் காரணமா மதுரையை சுற்றி ரியல் எஸ்டேட் தொழில் இப்ப உச்சத்துல இருக்குன்னே சொல்லலாம். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் மதுரையில ரியல் எஸ்டேட் துறையுடைய வளர்ச்சி மூன்று மடங்கா அதிகரிச்சிருக்கு. மதுரைக்கு தொழில் முதலீடுகள் செய்யப்படல அப்படின்னு அமைச்சர் டி ஆர் பி ராஜாவிடம் கேள்வி எழுப்பியப்போ மதுரையில காலி இடங்களே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு மதுரையில இடம் வாங்குறது கடினமான விஷயமா இப்ப இருக்கு. வண்டியூர் பகுதிகளில் ஒரு சென்ட் இடம் மார்க்கெட் விலைப்படி ரூபாய் பத்து லட்சம் வரை போகுது. அதே மாதிரி வீரகனூர் வேலம்மாள் கிரிக்கெட் மைதானம் அமைஞ்சிருக்கிற சிந்தாமணி பகுதியில ஒரு சென்ட் கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் வரை போறதா நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கப்பட்ட உடனே பல பேரு தோப்பூர் அதோடைய அருகில் இருக்கிற நிறைய இடங்களை வாங்க தொடங்கிட்டாங்க. அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி தோப்பூர்ல சில ஆயிரங்களுக்கு விற்பனையாகி வந்த நிலம்லாம் இப்போ பல லட்சங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. அதே மாதிரி அலங்காநல்லூர் செல்ற சாலைகள்ல ஒரு சென்ட் குறைஞ்சபட்சம் எட்டு லட்சமா மாறி இருக்குது. இதனிடையே விமான நிலைய விரிவாக்கத்திற்காக அருப்புக்கோட்டை செல்ற தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டு புதுசா நெடுஞ்சாலை அமைக்கும் பணிகள் விரைவாக தொடங்கவும் இருக்குது. இதனால புதிய நெடுஞ்சாலை அமைய இருக்கிற இடத்தை சுத்தி இப்பவே பிளாட்ஸ் எல்லாம் போடப்பட்டு விற்பனை படுஜோரா நடந்து வருது. அதே மாதிரி திருமங்கலம் செல்ற சாலை அமைஞ்சிருக்கிற ஜோஹோ நிறுவனத்தை சுத்தி இப்பவே பல வீடுகள் கட்டப்பட்டாச்சு. அங்கேயும் ஜி ஸ்கொயர் பிளாட்ஸ்லாம் போட்டு விற்பனையை தொடங்கி இருக்குது. மதுரையை சுத்தி புறநகர் பகுதிகளிலேயே ஒரு சென்ட் நிலம் லட்சக்கணக்க தொட்டு இருக்கிற நிலையில மதுரையுடைய முக்கிய பகுதிகளில் நிலம் கிடைக்கிறதே ஒரு அரிதான விஷயமா இப்ப பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.